Hey, welcome you all. So previous வீடியோவில் சோப்தார், அலுவலக உதவியாளர், வீட்டு உதவியாளர், ரூம்பாய்க்கான செயல்திறன், அதுக்கப்புறமா சிலபஸ் எல்லாமே வந்து பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து தூய்மை பணியாளர், சுகாதார பணியாளர், தோட்ட பணியாளர் மற்றும் வாட்ச்மேன், காவலர் பதவிக்கான செயல்திறன் தேர்வு எப்படி இருக்கும், செயல்திறன் தேர்வில் நம்ம என்னென்னலாம் பண்ணுற மாதிரி இருக்கும், இதற்கான சிலபஸ் என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த செயல்திறன் தேர்வுக்கான மொத்த மதிப்பெண்கள் அப்படின்றது வந்து நாற்பது மதிப்பெண்களுக்கு வந்து நமக்கு செயல்திறன் தேர்வு அப்படின்றது வந்து நடக்கும். இந்த நாற்பது மதிப்பெண்களில் தகுதிக்கான குறைந்தபட்ச மதிப்பெண் அப்படின்றது பத்து மதிப்பெண்கள். இந்த தூய்மை பணியாளர் மற்றும் சுகாதார பணியாளர் பதவிக்கு வந்து செயல்திறன் தேர்வு அப்படின்றது வந்து நமக்கு எதை பேஸ் பண்ணி நடக்கும் அப்படின்னா தரையை தூய்மை செய்தல், குளியலறை மற்றும் கழிவறைகளை சுத்தம் செய்தல், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, சுத்தப்படுத்துதல், தூய்மை செய்தல் போன்ற இதர வேலைகள். ஸோ இது ரிலேட்டடான செயல்திறன் தேர்வு அப்படின்றது வந்து நமக்கு நடக்கும். இந்த வேலை பற்றி செயல்திறன் தேர்வு அப்படின்றது வந்து வைப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து தோட்ட பணியாளர் மற்றும் வாட்டர்மேன் பதவிகளுக்கு ஸோ இதற்கான செயல்திறன் தேர்வு அப்படின்றது தோட்ட பராமரிப்பு, தோட்ட உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், மரங்கள் மற்றும் செடிகளை வெட்டுதல், தண்டு கிளை வெட்டுதல், காவத்து செய்தல், மரம் செடிகளை நடுதல் மற்றும் பூச்செடிகளை பதியம் போடுதல், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, சுத்தப்படுத்துதல், தூய்மை செய்தல் போன்ற இதர வேலைகள். ஸோ இது ரிலேட்டடாக இந்த மாதிரியான வேலைகள்லாம் நம்ம வந்து தோட்ட பணியாளர் மற்றும் வாட்டர்மேன் பதவிகளுக்கு வந்து நமக்கு செயல்திறன் தேர்வு அப்படின்றதுல வந்து வைப்பாங்க. நெக்ஸ்ட்டு காவலர் பதவிக்கு, காவலர் பதவியில் வந்து அலுவலக பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, உள்ளே வெளியே செல்லும் பதிவேடு பராமரிப்பு, வளாகத்தில் நோர்ந்து வருதல், ஸோ அதுக்கப்புறமா இதர அலுவலக வேலைகள், அடிப்படை பாதுகாப்பு மற்றும் தீயணைப்பு பாதுகாப்பு பற்றிய அறிவு. ஸோ இது ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு செயல்திறன் தேர்வு அப்படின்றது வந்து நடக்கும். ஒரு ஒரு பதவிக்குமே நாற்பது மதிப்பெண்களுக்கு வந்து நமக்கு செயல்திறன் தேர்வு அப்படின்றத வந்து வைப்பாங்க. ஸோ இதற்கான எழுத்து தேர்வு, எழுத்து தேர்வு பொறுத்தளவு இதற்கான சிலபஸ் அப்படின்றத வந்து பார்த்தோன்னா நமக்கு ரெண்டு பகுதியாக வந்து பிரிச்சிருப்பாங்க. பார்ட் ஏ, பார்ட் பி அப்படின்னு. இந்த பகுதியால் வந்து தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றது இருக்கும். இந்த தமிழ் தகுதி தேர்வில் பொது தமிழ் இருக்கும். ஸோ பொது ஆங்கிலம் வந்து யார் அட்டன் பண்ணலாம் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் வந்து பொது ஆங்கிலம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து பொது ஆங்கிலம் வந்து அட்டன் பண்ணக்கூடாது, பொது தமிழ் தான் நம்ம அட்டன் பண்ணணும். ஸோ கே இது மாற்றுத்திறனாளி கேண்டிடேட்ஸ் மட்டும் அதை வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பகுதி ஆளை வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை அறிவுன்ற டாபிக். இந்த அடிப்படை அறிவில் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்பாங்க அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள், கரண்ட்டாக இருக்கக்கூடிய கடைசி ஆறு மாதத்திற்கான நடப்பு நிகழ்வுகள். நெக்ஸ்ட் அடிப்படை கணித திறன், பேசிக் மேக்ஸ், ரொம்ப கஷ்டமானதாக கிடையாது, பேசிக்ஸ் நீங்கள் ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரை படிச்சிருப்பீங்க இல்லையா, அது ரிலேட்டடான மேக்ஸ்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து வீட்டு பராமரிப்பு முறைகள். ஸோ வீட்டு வந்து என்ன மாதிரிலாம் நம்ம வந்து பராமரிக்கிறோம் அப்படின்றத சார்ந்த கேள்விகள் வந்து கேட்டிருப்பாங்க. சுகாதாரம் சார்ந்த கேள்விகள், உணவு தயாரிப்பது, ஸோ நெக்ஸ்ட்டு உணவு மற்றும் பானங்கள் பரிமாறுதல் பற்றிய பொது அறிவு, அலுவலக பராமரிப்பு, அலுவலக பொருட்கள் சாதனங்கள் பராமரிப்பு, ஸோ அது சார்ந்த பொது அறிவு ரிலேட்டடான கேள்விகள் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இதுதான் அடிப்படை அறிவு அப்படின்ற இந்த பகுதி ஆ பார்ட்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ எவ்வளோ கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்றத கேட்டிங்கன்னா பகுதி ஆ, ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்டில் இருந்து பொதுத்தமிழுக்கு வந்து இருபத்தி ஐந்து கேள்விகள் வந்து கேட்டிருப்பாங்க. பகுதி ஆ ரெண்டாவது பார்ட்டில் வந்து அடிப்படை அறிவுல இருந்து வந்து பார்த்திங்கன்னா நாற்பது கேள்விகள் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ தகுதிக்கான குறைந்தபட்ச மதிப்பெண்கள் அப்படின்றது பத்து மதிப்பெண். ஒரு பார்ட்டுக்கு நீங்கள் பத்து மதிப்பெண் எடுக்கணும். ஒட்டு மொத்தமாக நமக்கு தேர்வு வந்து அறுபத்தி ஐந்து மார்க்குக்கு வந்து நடக்கும். கால அளவு வந்து தொண்ணூறு நிமிடங்கள் வந்து டைமிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் தான் ஓஎம்ஆரில் தான் நம்ம வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓஎம்ஆர் சீட் கொடுத்துருவாங்க, கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவாங்க. நம்ம ஓஎம்ஆர் சீட்டில் தான் வந்து சூஸ் பண்ண போகிறோம். வெறும் சிக்ஸ்டி ஃபைவ் மார்க்குக்கு தான் எக்ஸாம். எக்ஸாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய S K twenty four Sanjay சேனல்லேருந்தே ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு தேவையான full study materials, model questions, previous year questions எல்லாமே ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். லைக் இதில் என்ன மாதிரி ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு பார்ட் எடுத்துக்கிட்டோம்னா அந்த பொதுத்தமிழுக்கு தேவையான ஃபுல் மெட்டீரியலுமே கொடுத்துருவோம். ஸோ நம்ம கொடுக்குற அந்த பொதுத்தமிழுக்கு ஒரே ஒரு சிங்கிள் பிடிஎஃப் தான் வரும். அந்த சிங்கிள் பிடிஎஃப் மட்டும் நீங்கள் படிச்சிங்கனாலே பொதுத்தமிழுக்கு வேறு எதுவுமே நீங்கள் படிக்கணுன்றது வந்து தேவையில்ல. அந்த பிடிஎஃப்ல இருந்தே உங்களுக்கு இந்த இருபத்தி அஞ்சு மார்க்குக்கு உண்டான முழு கொஸ்டின்ஸுமே வந்து கவர் ஆயிரும். இருபத்தஞ்சு மார்க்குக்கு அந்த ஒரு பிடிஎஃப் மட்டும் பார்த்தாலே போதும். நெக்ஸ்ட் பகுதி ஆ. ஸோ இந்த அடிப்படை அறிவுக்கு இப்போ நடப்பு நிகழ்வுகள் எடுத்துக்கிட்டோம்னா கடைசி ஆறு மாதங்களில் இருக்கக்கூடிய எல்லா நடப்பு நிகழ்வுகளையும் வந்து பார்க்கக்கூடாது. நமக்கு எக்ஸாமில் என்ன மாதிரி நடப்பு நிகழ்வுகள் வந்து கேட்பாங்க, நமக்கு வந்து உயர்நீதிமன்றம் சார்ந்த நடப்பு நிகழ்வுகள் ரிலேட்டடான கேள்விகள் தான் வந்து கேட்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி அது ரிலேட்டடான நடப்பு நிகழ்வுகள் கொஸ்டின்ஸ் எல்லாமே கடைசி ஆறு மாதங்களில் இருக்கக்கூடியதை வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணி ஸோ அதை உங்களுக்கு கொஸ்டின்ஸாக வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதை மட்டும் அந்த சிங்கிள் பிடிஎஃப் மட்டும் பார்த்தாலே போதும், நடப்பு நிகழ்வுகளுக்கு வேறு எதுவுமே பார்க்கணுன்றது வந்து தேவையில்லை. இப்போ அடிப்படை கணித திறன் எடுத்துக்கிட்டோம்னா அதுக்குமே ஒரு சிங்கிள் பிடிஎஃப் இருக்கும். ஸோ அந்த ஒரு சிங்கிள் பிடிஎஃப் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே அடிப்படை கணித திறன் அப்படின்றது வந்து முடிஞ்சிடும். இது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு டாப்பிக்குமே நம்ம தனித்தனியாக பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸில் வந்து கவர் பண்ணுவோம். அந்த ஒரு ஒரு பிடிஎஃப் மட்டும் நீங்கள் அந்த இதுக்கு பார்த்தீங்கனாலே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கவர் பண்ணி முடிச்சிட முடியும். ஸோ நம்ம கொடுக்குற பிடிஎஃபை தாண்டி எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவுமே படிக்கணுன்றது வந்து தேவையில்லை. ஏன்னா எல்லாமே நம்மளே கவர் பண்ணிடுறோம் இல்லையா. ஸோ இது போக எக்ஸ்ட்ராவாக வந்து உங்களுக்கு ஃபைவ் மாடல் கொஸ்டின்ஸ் வந்து கொடுப்போம். இந்த ஃபைவ் மாடல் கொஸ்டின்ஸுமே எப்படி இருக்குன்னா, பொது தமிழில் வந்து இருபத்தி ஐந்து கேள்விகளும் இந்த அடிப்படை அறிவுலேருந்து நாற்பது கேள்விகளும் மொத்தமாக அறுபத்தி ஐந்து கேள்விகள் கவர் ஆகிற மாதிரி மொத்தமாக அஞ்சு மாடல் கொஸ்டின்ஸ் வந்து கவர் பண்ணியிருப்போம். அந்த அஞ்சு மாடல் கொஸ்டினுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போக முந்தைய ஆண்டு வினாக்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுமே வந்து கொடுப்போம். இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து கொடுக்குற ப்ரைஸ் அப்படின்றத வந்து பார்த்தோம்னா வெறும் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். எல்லாமே கம்ப்ளீட்டாக பிடிஎஃப் ஃபார்மெட்டில் தான் வந்து கொடுப்போம். ஸோ நீங்கள் பிடிஎஃப் ஃபார்மெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பை பண்ணிக்கலாம். நீங்கள் பேமெண்ட் பண்ணோடனே உங்களை ஒரு Whatsapp குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். அந்த குரூப்பில் தான் உங்களுக்கு question, study materials, previous year question, model question எல்லாமே வரும். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறும் ஃபோர் ஃபிஃப்டிக்கு மட்டும்தான் நம்ம வந்து ஆஃபர் பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் கிளியர் இந்த டைமே நீங்கள் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட நம்பி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் Whatsappல நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த Whatsapp நம்பருக்கு ஹாய் mhcன்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க. நான் பேமெண்ட் பண்ணுற டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு விட்றேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இன்னும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. Bye.